முருகாவனை தேடி தேடி என் முகமும் சோறுதே, என் முருகாவனை தேடி தேடி என் முகமும் சோறுதே, எனக்கு முகமும் சோறுதே. காவடியா காணாமலே மனசு கலங்குதே, காவடியா காணாமலே மனசு கலங்குதே. என் முருகாவனை தேடி தேடி என் முகமும் சோறுதே, எனக்கு முகமும் சோறுதே. காவடியா காணாமலே. சத்தி சத்தி என்று கோயில் சத்தி சத்தி வந்த ஒன்னி கத்தி கத்தி கதறுகிறேன் புத்துமாரி, நீ சித்தி புத்தி தந்தருள்வாய் புத்துமாரி. தாயே லோகமாதா, ஏ ஆயிர ஏ புத்து மகமாரி.
தாயே லோகநாயகி, ஏ ஓஜாத்தி ஓகட்ட காளி, ஏ ஆதிபலா சூத்தி, ஏ கோயிலுக்கா குடியாடி போட்டாடி, ஏ புட்டுக்கண்ணி ஆயோ,
ஏய் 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 ஏய், ஐயோ ஐயோ, ஏய்
போயா. என்ன சொல்லு?
ஏ ஆயிரம் கண்ணு பார்த்தவளே, ஏ சமயபுரத்து ஆயோ, ஏ ஓஜாத்தி ஓகட்ட காளி,
ஏய் ஓம் சக்தி, இந்த மாதிரி இங்க வா.
அப்புறம் பாரு,
கோயிலுக்கா குடியாடி போட்டாடி புட்டுக்கண்ணி
ஏய் இங்க பாரு, அடி திமிரு பிடிச்ச நாயே, என்னடி பேச்சு பேசுற?
தலை கழுவி விடு.
என்ன பேச்சு பேசுற? மான கட்டவளே,
ஆயா. நான் ஒண்ணுதான் வேண்டுறேன், என்ன இப்படி அடிக்கிறாளுவோ?
எப்படி வேண்ட? வாக்கட்ட காலி சாமிக்கு அந்த மாதிரி யாராவது கூப்பிட்டுருக்காங்களா?
இல்ல
கூப்பிட்டுருக்காங்களாடி? திமிரு பிடிச்ச நாயே.
புதுசா சாமி செஞ்சு புதுசா பேர் வைக்கிறான்.
கோயில்ல உட்காந்து கிடக்கிற அம்மா குடி இருக்கிறா, கொடியோடு போட்டு அடி புண்டக்கண்ணி ஆயா தான் கூப்பிட்டேன்.
ஏய் முண்டக கண்ணி ஆத்தான்னு சொல்லுவாங்க.
நாடி பேரை மாத்தி மாத்தி வைக்கிறீங்க. ஆத்தா பேரை மாத்தி மாத்தி வச்சு ஆத்தா போட்டு உங்களுக்கு கூலி கொடுக்க மாட்டேன்.
குடுத்துருவா, உனக்கு கொடுக்க போறா. இரு.
கோயில இருக்கா குடியாடி போட்டு புண்டக்கண்ணி ஆயா.
சேலை கீழே விடுறி, சேலை கீழே விடுறி, சேலை கீழே விடுறீங்க, சேலை கீழே விடுறி, கீழே விடுறி.
சார்.
பெருந்தோடை வரைக்கும் கலரங்காட்டுல பயிர் முளைச்சு கிடக்குற மாதிரி பாரு. அவ காலு கிளம்பு முடிய பாரு.
கஷ்ட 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 கஷ்ட.
சொல்லிக்குதா அப்படியாங்க?
முருகா, வெள்ள புண்ணா காட்டும்.
ஏய், அப்படியே சொல்லிக்குதாடி அங்க அப்படியாங்க.
சத்து விசிறி விடுற வேண்டாம். யாரா யாரு?
யாரு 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 யாரு
அவனுக்கு அவன் அந்த வேலை செய்யறவன்.
சொல்லிக்குதா அப்படியே தகராங்க நாங்க அப்படியே.
அப்படியே எங்க அப்பா சொன்னாரு, சித்திரை வச்சு நல்ல புழுக்கமா இருக்கும், நீ ஆர்டர்
ஆ
கராச்சிக்கிட்ட போய்
போகும்போது சொல்லு,
ஆ
கராச்சிக்கிட்ட போய் சொல்லு, ஃபேன் எடுத்து கொடுப்பாரு.
ஒரு சின்னதா ஒரு ஃபேன் வாங்கி விடுற, மாட்டி விட்டுற அப்படின்னாரு.
இல்ல. ஆ ஆ உலகம் தெரியலாம், சூத்திர தெரிவிக்கலாம்.
பிளக்கு சொருவ இடம் இல்லையா, அதனால எத்தனை ஃபேனை வீட்டுல வச்சு போடா. ஏய் இந்தாடி, சொல்லல கவனமா கேளு, தப்ப தப்பா சாமி பேசக்கூடாது.
சரிங்கம்மா.
பேசப்படாது.
இந்த பூலோகத்துல சக்தியா பிறந்து சமய 10,000 உருவம் எடுத்து இந்த புத்த உலகத்துல வந்து இந்த உலகம் எல்லாம் ஆயிரம் கண்ணோடு காட்சி கொடுக்கிறாளே, இந்த புத்து மாறி இவளதான்.
நீ தான் தப்பு தான். ஆமா ஆமாண்டி. ஆமா,
சமயபுரத்துல வந்திருக்கக்கூடிய மகமாரி இவளுதான்.
இவதான்.
கண்ணாபுரத்தால் இருக்கக்கூடிய கண்ணாத்தாள் என்பவள் இவளுதான்.
ஆமா,
மேல் மருவத்துள்ள ஆதிபரியா சக்தி அமர்ந்திருப்பவள் இவளே. மேல் மலையனூர்ல அங்காள பரமேஸ்வரி அமர்ந்திருப்பவள் இவளே. திருவேற்காட்டிலே கருமாரியா அமர்ந்திருப்பவள் இவளே. அந்த காசியில காமாட்சியா இருப்பவள் இவளே.
காசியில விசாலாட்சியா இருப்பது அவள.
அந்த காசியில விசாலாட்சி அமர்ந்திருப்பவள் இவளே. மாமதுரை நகரிலே மீனாட்சி அமர்ந்திருக்கிறாளே இவளே. இப்படி சக்தி ஒன்றா பிறந்து சமயம் 16,000 உருவெடுத்து இந்த மத்தியில் அமர்ந்து மக்களுக்கு காட்சி கொடுக்க கொண்டிருக்கிறாயே தாயே புத்து மகமாரி.
ஆமா, ஆயா புத்துமாரி.
ஏய் சத்தி சத்தி என்று கோயில், சத்தி சத்தி என்று கோயில் சுத்தி சுத்தி வந்த பொண்ணை கத்தி கத்தி கதறுகிறேன் புத்துமாரி எனக்கு சித்தி புத்தி தந்தருள்வாய் புத்துமாரி.
கத்தி கத்தி உன்னை சுத்தி சுத்தி ஓடி வந்தே, சுத்தி சுத்தி ஓடி வந்தே, எத்தனை கரு புரிவாய் முத்துமாரி, எத்தனை கரு புரிவாய் முத்துமாரி.
சத்தி சத்தி என்று கோயில், சத்தி சத்தி என்று கோயில் சுத்தி சுத்தி வந்த உன்னை கத்தி கத்தி கதறுகிறேன் புத்துமாரி எனக்கு சித்தி புத்தி தந்தருள்வாய் முத்துமாரி.
சத்தி சத்தி என்று கோயில் சுத்தி கத்தி ஓடி வந்தேன், எந்தனுக்கு அருள் புரிவாய் முத்துமாரி, எனக்கு எத்தனை கரு புரிவாய் முத்துமாரி.
கண்ணாயிரம் கொண்ட காளியம்மா
அம்மா
தாயே லோகமாதா, கண்ணாயிரம் கொண்ட காளியம்மா அந்த கந்த தனக்கு முதலாளியம்மா, உன்னை விட தெய்வம் இல்லையம்மா.
உன்னை விடா தெய்வம் இல்லையம்மா, உந்தன் உடுக்க சிலம்பு சத்தம் கேக்குதம்மா.
தனதந்தினா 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 தன்னானே தந்திர தந்திர தன்னானே தனதான தந்திர தன்னானே தந்திர தந்திர தன்னானே தனதான தந்திர தன்னானே.
மாமதுர மீனாட்சி தேவியம்மா,
அம்மா தாயே முத்து மகமாரி அம்மா.
மாமதுர மீனாட்சி தேவியம்மா, காஞ்சி காமாட்சி வந்தனாவி அம்மா, காசி விசாலாட்சி கண்பாரம்மா, இந்த குமாரி பாடுகிற துயதீரம்மா. சத்தி சத்தி என்று சொல்லி சுத்தி சுத்தி வந்த உன்னை கத்தி கத்தி கதறுகிற முத்துமாரி, எனக்கு சுத்தி புத்தி தந்தருளாய் முத்துமாரி. பாப்பா வாங்க சாதி அம்மா, வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா?
எந்த குறைபாடும் இல்லம்மா.
குறைகள் என்பது ஏன் ஒரு குறை இல்லைன்னு இந்தாடி இரு இரு கொஞ்ச நேரம் இருங்க.
என்னடே என்ன தடவுற? அந்தாண்ட வந்துருங்க.
என்ன நான் உனக்கு ஆச்சு இப்போ? ஏய் இந்தாடி,
அவளுக்கு மாசத்துல ஒரு தீப்பம் இந்த மாதிரி வருங்க.
என்ன வலுப்பா காக்கா வலுப்பா?
ஆமா, காலை தீக்கிற மாரி கையை தீக்கிற மாரி.
என்ன என்னது இப்போ?
ஒன்றும் இல்லை,
அரசாங்கத்துக்கு வந்த ஒரு பயங்கிறது கிடையாதா?
அதெல்லாம் கிடையாதுங்க.
பயத்தோட்டமா வந்தேன்.
அந்த மாதிரி இருந்தவனை நீ சந்தோஷமா இருக்கிற ஒரு மாதிரி சேலையை சுட்டுக்கிட்டு இப்படி இப்படி ஆடிக்கிட்டு நிக்கிறிய.
எம்மா, அவன் அந்த தோல் கட்டுல சப்போர்ட் ஆக அமகத்துல நிக்கிறான்.
இருக்கும்.
5 ரூபாய்க்கு சாப்பிட்டா 6 ரூபாய்க்கு.
சாப்பிட்டா இல்லையா? அந்த டோல்கட்டுல சப்போட்டா பழத்தை தட்டுல வச்சுக்குவாங்க.
அதை தான் வித்துக்கிட்டு இருந்தாப்புல.
அந்த காருக்காரங்க ஒரு ரூபாய் நாங்க 10 ரூபாய்க்கு சப்போட்டா பழம்னு அழகா சொல்லுவாங்க. அப்ப சப்பட்டா சப்பட்டான்னு இருப்பா. அதனால நீ அதை சொல்லிட்டு கிடக்குறியா?
எனக்கு அப்படித்தாம்மா வேணும்.
சப்போட்டா
பழம் விற்கிற அவசரத்துல சப்போர்ட்டாக்கிறது வாய் வரத்துல வண்டி அடுத்த கார் வந்தீங்களா அப்புறம் வெட்டு போடுறான்னு நாங்க சப்போட்டா வேணுமா சப்போட்டா வேணுமா 500 ரூபாய்க்கா 500 ரூபாய்க்கு வாங்க மாட்டேன்.
வண்டிக்காரன் அடுத்த கார் வந்து நீக்க 10 ரூபாய்க்கு சாப்பிட்டா.
10 ரூபாய்க்கு சாப்பிட்டா 5 ரூபாய்க்கு சாப்பிட்டா 100 ரூபாய்க்கு சாப்பிட்டா
ஏய் ஏய் சி மூதேவி பிடிச்ச முண்டை வாயாரிக்கு பேசுறி
சப்போட்டாக்கிறது வாய் வரணும் அப்படி அவசரமா.
அப்படி சொல்லி தவறா வந்துருவது. அதை பேச கிடையாது. படித்த பண்ணா படிச்சிருக்கிறியா?
இல்லம்மா,
படிக்க கிடையாது. என்ன படிப்பே இல்லை.
கடவுள் நான் பண்ணி
அறிவுள்ள பொண்ணு தானே. ஏன் முகம் சோர்ந்திருக்கிறது? ஏன் அழுவாத சொல்லு, என்கிட்ட அழுவ கூடாது.
அழுவாத சொல்லிய.
என் வீட்டுக்காரன் கேரளாவுக்கு போனான்.
உங்க வீட்டுக்காரரு சரி.
கேரளாவுக்கு எப்போ மாமா வருவாங்க? சரி, நமக்கு சில்லறை கடலாம் அதிகமாகி போச்சு. இந்த அகையெல்லாம் கொண்டு அடகு வச்சாச்சு. அதெல்லாம் மூட்டுக்கிட்டு தான் வருவேன். வரது கொஞ்சம் நாள் ஆகணும். ஏதோ ஒரு தேதியை சொல்லிட்டு போகணும் அப்படின்னு.
சரி.
மாசி மாசம் மதம் வந்தா வந்துடுறேன்.
யாருக்கு? உனக்கா?
மதமா?
உனக்கா?
நானும் எப்போ மதம் வரும் மதம் வரும்.
ஏ மாசி மாதம் மகம், மாசி மகம். இறந்தவங்களுக்கெல்லாம் என்ன கொடுப்பாங்க?
சட்டவங்களாம் சீனி கொடுக்குறாங்களா?
எட்டே திதிடி திதிடி திதிடி.
ஐயர்கிட்ட கொண்டு சீனி
அதான் கொடுக்குறாங்க.
அடி வீடு பிடிச்சவள
இரு, சொன்ன பத்தியா? அதான் உண்மை.
திதிடின்னா என்னென்னமா பேசுற?
இதெல்லாம் 3 மணி இருந்து ஒரு நல்லார் கோயில்ல போய் பாரு, வித்தால கோயில்ல பாரு.
ஆமா,
இதெல்லாம் 3 மணி இருந்து ஐயர் பூரா ஜாலி ஜாலியாக உட்காந்துக்குவாங்க. இவங்க எல்லாம் பையில கொண்டு போய் கொடுப்பாங்களா, சீனி கொடுப்பாங்களா?
எட்டே திதிடி திதி.
என்ன ஏமா மாற்றி மாற்றி சொல்றீங்க?
நாங்க மாத்தல தக்காளி நீ மாத்தி மாத்தி பேசுற.
அன்னைக்கு தான் ஆசையா இருக்கிற மதம் வந்துருச்சு வருவாரு, மதம் வந்துருச்சு வருவாருன்னு.
அப்புறம் என்ன பிள்ளை நான் அப்படியே.
வருவாரு. உனக்கு உனக்கு வந்தா பங்க சக்காலத்தி.
ஆளு வரணும்மா.
அடி வாடி அம்மா, வாடி அம்மா, வாடி ஆத்தே, அடி அம்மா தாயாரே. பையன் சொல்ல கேளு. பேசலாமா?
பேசலாம்.
நாடு இந்த நாடு கள்ளக்குறிச்சி மாவட்டம்.
ராணி. ஆமா,
இந்த கள்ளக்குறிச்சி வட்டத்தை சேர்ந்த இது என்ன கிராமம் தெரியுமாடி அம்மா?
வரஞ்சரம்.
வரஞ்சரம் என்றால் மற்ற நாட்டுக்கு சமத்துவமான நாடு.
ஆமாம்.
அப்பேற்பட்ட நாட்டில.